ஹலோ நண்பர்களே, குவைத்தினுடைய ஜஹரா ரோட்டில் வாகனத்தை அதிவேகமாக ஒரு நபர் இயக்கியிருக்காரு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் அதுதான். அது சம்மந்தமான முக்கியமான அப்டேட். அடுத்து குவைத்தினுடைய விமானங்களில் நாம் சிகரெட் பிடிக்கலாமா பிடிக்கக்கூடாதா, அது சம்மந்தமான ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தியும் வெளியாக இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான குவைத் செய்திகள் இருக்குது. முதல் செய்தி, டிசம்பர்லேருந்து மார்ச் வரைக்குமே குவைத்தில் குளிரான ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். பாலைவன பகுதிகளுக்கு வேலைக்கு போகிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இன்னும் ஒரு சில தினங்களில் 0 டிகிரி வரைக்குமே குவைத் வந்து போகலாம். பாலைவன பகுதிகளில் ஃப்ரீஸ் ஆகக்கூடிய ஒரு சூழல்லாம் இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்ட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. குவைத்தில் இன்றைக்கி தூசி காற்று அப்படிங்கிறது பல்வேறு இடங்களில் வந்து பார்க்கப்பட்டுச்சு. இது அடுத்த காலநிலைக்கான மாற்றம் அப்படின்ட்டு குவைத்தினுடைய வானியல் அறிக்கை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பாலைவன பகுதிகளில் தனியாக வேலைக்கு போகக்கூடியவங்க எல்லாருமே முடிந்த வரைக்கும் இந்த குளிருக்கு ஏற்ற ட்ரெஸ்களை போட்டு போங்க, கான்டாக்டில் இருங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தினுடைய ஜஹரா ரோட்டில் ஒரு நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கிட்டத்தட்ட 134 கிலோமீட்டர் வேகத்தில் வாகனத்தை வேகமாக இயக்கி கொண்டு போய்கிட்டு இருக்கும் பொழுது சின்ன தடுப்பு ஏதோ ஒன்று வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணி அந்த வாகனம் அந்த இடத்துலையே கவிழ்ந்து அந்த நபர் ரொம்ப ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கிறாரு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் 120 கிலோமீட்டர் ஸ்பீடு தான் அதிகபட்சமாக வாகன சாலைகளில் வந்து ஓட்ட வேண்டிய ஸ்பீடு. அதையும் தாண்டி இந்த நபர் வந்து வாகனத்தை இயக்கியிருக்காரு. ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக வாகன ஓட்டிகள் இருங்க. அதே போல் இந்த மாதிரி வேகமாக யாராவது வாகனத்தை ஓட்டுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள்ட்ட இருந்து நீங்கள் விலகிருங்க, அவங்க பக்கம் கூட போயிடாதீங்க. ஏன்னா அவர் ஏதாவது சின்ன தப்பு செஞ்சால் கூட உங்களையுமே அந்த வாகனம் இடித்து உங்களுக்கும் பிரச்சனை வரலாம். ஸோ ரொம்ப கவனமாக வாகனத்தை இயக்குங்க. அடுத்து குவைத்திற்கு நாம் விமானத்தில் பயணிச்சிருப்போம். ஆனால் விமானத்தில் நாம் சிகரெட் பிடிக்கலாமா பிடிக்கக்கூடாதா, இந்த கேள்வி நிறையா நபர்களுக்கு இருக்கும். விமானத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சிகரெட் பிடிக்கிறதுக்குன்னு ஒரு சின்ன ரூம் மாதிரி இருக்கும். இதெல்லாம் இருக்கும்பொழுது சிகரெட் சம்மந்தமாக என்ன அறிக்கை வெளியாக இருக்குது அப்படின்ட்டு வந்து நீங்கள் கேட்கலாம். அதாவது குவைத் ஏர்வேஸ் குவைத்திலேருந்து போகக்கூடிய விமானங்களில் நிறையா பயணிகள் என்ன பண்ணுறாங்கன்னா சிகரெட்டை பாத்ரூமில் போயிட்டு பற்ற வச்சிடுறாங்க. அதை வந்து வெளியே வரும்பொழுதுமே அதை வந்து கொண்டு வந்துடுறாங்க. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. இதனால் குவைத்தினுடைய டிஜிசி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குவைத்தில் விமானத்தில் பயணிகளாக இருந்தாலும் சரி, அட்டண்டன்ஸாக இருந்தாலும் சரி, கேப்டனாகவே இருந்தாலும் சரி, யாருக்குமே இந்த அனுமதி கிடையாது. அப்படி மீறுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 50,000லேருந்து 2 லட்சம் தினார் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குவைத்திலிருந்து போகக்கூடிய நபர்கள் சிகரெட்டை கொண்டு போங்க, அதை குவைத்தின் அந்த விமானத்துக்குள்ளே வச்சு பற்ற வச்சிடாதீங்க, ரொம்ப ரொம்ப பிரச்சனை ஏற்பட்டுரும். அடுத்த செய்தி, குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர் ஒருத்தர் நான் பிட்காயின் அல்லது கிரிப்டோ கரன்சி இந்த மாதிரி ஏதாவது நம்ம வாங்கலாமா, அது சேஃபாக அன்சேஃபா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதாவது குவைத்தில் இருந்துக்கிட்டு நம்ம அதிக பணம் நமக்கு வருதுன்னா நம்ம வெளிநாட்டில் என்ஆர்ஐயாக இருக்கிறதால முடிந்த வரைக்கும் ஊரில் நிலமாக வாங்கி போடுறது அல்லது தங்கமாக ஊரில் வந்து வாங்கி போடுறது, இந்த மாதிரியான ஒரு மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்பவே லாபகரமானதாக அது இருக்கும்.
ஏன் அப்படின்னா பிட்காயின் அதே போல் கிரிப்டோ கரன்சி இது எல்லாமே எலக்ட்ரானிக் மூலமாக, அதாவது மொபைல் ஆப் மூலமாக செயல்படக்கூடிய ஒன்று மட்டுமே தவிர கவர்மெண்டால் லீகலாக எதுவுமே வந்து இன்னும் அப்ரூவ் பண்ணப்படலை. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுங்கள். ஆனால் அன்சேஃப்னு தான் இப்போ வரைக்கும் நான் சொல்லுவேன். கிரிப்டோ கரன்சி இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் எப்போ லீகலாக கவர்மெண்ட்டே வந்து அத்தரைஸ்டு கொடுக்குறாங்க, ரெகுலேஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்களோ அப்போ தான் அது வந்து ஒரு சேஃபான மெத்தடுக்கு வந்து போகும். அந்த மாதிரியான கிரிப்டோ கரன்சி மற்ற மற்ற இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க குறைஞ்ச அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். அதை விட்டுட்டு அதிகப்படியாக அதில் போயிட்டு பணத்தை போட்டு நீங்கள் எந்த ஒரு இதுலேயும் சிக்கலில் மாட்டிக்கிறாதீங்க. எனக்கு தெரிந்த தகவலை சொல்லிட்டேன். என்னை விட அதிகமாக வேறு நபருக்கு தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதையும் நாம அப்லோட் பண்ணுவோம். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ அனுப்பிவிடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே பதிவு பண்ணுங்கள்.